என்ன கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், ஆமென், ஆண்டவரை துதிக்கிறத காட்டிலும் என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பாக்கியம் ஸ்லாக்கியம் வேற ஒண்ணுமே கிடையாது. அல்லேலூயா. உலகத்திலேயே ஒரு உயர்ந்த பதவியை காட்டிலும் உயர்ந்த ஸ்தானத்தை காட்டிலும் ஆண்டவரை துதிப்பதை விட ஒரு மேலானது ஒண்ணுமே கிடையாது. அல்லேலூயா. நீங்க எல்லாம் இன்னைக்கு துதிக்கிறவங்களா மாறணும். அல்லேலூயா. சூழ்நிலைகளை கண்டு, பிரச்சனைகளை கண்டு, போராட்டத்தை கண்டு, அவங்க இதை சொல்லிட்டாங்க, இவங்க இதை சொல்லிட்டாங்க, ஆமென், அதெல்லாம் அதெல்லாம் பார்த்து ஆண்டவரை துதிக்கிறதை விட்டுடக்கூடாது. எப்பொழுதும் ஆண்டவரை நீங்கள் துதிக்கிறவர்களாக மாறிவிட்டீர்கள் என்றால், ஆமென், உங்க வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். அல்லேலூயா. துதியினாலே வெற்றி தான். அல்லேலூயா. துதியினாலே ஜெயம்தான். அல்லேலூயா. துதியினாலே மகிழ்ச்சி. அல்லேலூயா. துதியினாலே ஆர்ப்பரிப்பு. அல்லேலூயா. துதியினாலே சந்தோஷம் தான். அல்லேலூயா. துதிக்கிறவருடைய வாழ்க்கையில எப்பொழுதும் வெற்றி இருக்கும். துதிக்கிறவன் வாழ்க்கையில எப்போ சந்தோஷம் இருக்கும். துதிக்கிறவன் வாழ்க்கையில எப்பொழுதும் ஆனந்தம் இருக்கும். அல்லேலூயா. துதிக்காதவங்க தான் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. துதிக்காதவங்க தான் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. ஆமென். நாளைக்கு என்ன செய்யறது, என்ன செய்யறது, என்ன பண்றது, ஏதா பண்றது, இது வாய்க்குமா, இது வாய்க்காதது, நடக்குமா, இது நடக்காதா, இது வருமா, அது போகுமா, வருமா வராதான்னுட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. புலம்பலை ஆழ்ந்த களிப்பாய் மாற்றுகிற ஆண்டவரை நீங்கள் துதிக்கும் பொழுது அவர் வெற்றியை தருவதற்கு அவர் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஒரே ஒரு காரியத்தை சேர்த்து சொல்லிவிட்டு நான் முடிக்கிறேன். அதே முப்பத்தி நான்காம் சங்கீதம் மூணுல சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என்னோடு கூட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோமாக சொல்லுகிறார். இரண்டு நாளாகமம் இருபதுல வாசிக்கும் பொழுது இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பந்திவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவனுக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழுப்பினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. இன்னைக்கு துதிக்க வந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த லைவ்ல ஆண்டவரை துதிச்சு கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, எத்தனை அம்மோனியர்கள், எத்தனை மோவாபியர்கள், எத்தனை சேயீர் தேசத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், எரிகோவா இருந்தாலும், கானானா இருந்தாலும், ஆமென், அல்லேலூயா, எத்தனை விதமான யோர்தான்களா இருந்தாலும், கோலியாத்தே போல ஒரு ஆமென் பெரிய ஒரு ஆபத்தே நமக்கு வந்தாலும் நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர் அவர் பெரியவர். அல்லேலூயா. தேவைகளை காட்டிலும், ஆமென், நம்முடைய கவலைகளை காட்டிலும், பிரச்சனைகளை காட்டிலும், போராட்டத்தை காட்டிலும், நம்ம எதிர்பார்க்கிற எல்லா விதமான ஃபேஸ் பண்ற எல்லா பிரச்சனைகளை காட்டிலும் நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர் அவர் பெரியவர். எனவே தேவ ஜனங்களே, உங்க வாழ்க்கையில நீங்க சாப்பிட மறந்தாலும் மறந்துடுங்க, தூங்க மறந்தாலும் மறந்துடுங்க, துதிக்க மாத்திரம் மறந்துடாதீங்க. அல்லேலூயா. சங்கீதக்காரனை போல எப்பொழுதும் எக்காலமும் எந்நேரமும் day by day every minute every time ஆண்டவரை துதிச்சுக்கிட்டே இருங்க, ஆண்டவரை மகிமைப்படுத்திக்கிட்டே இருங்க, ஆண்டவரை சந்தோஷப்படுத்திட்டே இருங்க. நீங்க ஃபேஸ் பண்ற எல்லாத்தையும் அவர் பார்த்துக் கொள்வார். நீங்கள் எதிர்த்து நிற்கிற எதிர்பார்த்து கொண்டிருக்கிற எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். காரணம், அவர் வெற்றி சிறந்தவர், அவர் வெற்றி சிறக்க செய்வார். அல்லேலூயா.